இல்ல நீங்கெல்லாம் அதை எப்படி பாக்குறீங்க ஒரு ஊடகவியலாளர சரி இல்ல பொது மனிதராக கூட்டிட்டு வந்த அழைப்பான யாருக்கு எனக்கு நான் எங்க இருக்குன்னு தெரியுமா தெரியாது முன்னாடி வந்து வீட்டில் வந்து கொடுத்தீங்க அப்பெல்லாம் நீங்க வந்து ஊடகத்தை அழைச்சிட்டு வரல அப்போ நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் இங்கே கட்சி வேலைக்கு அப்போ சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து விளக்கம் தர்றேன் இது ஒரே வழக்கு இது ஏற்கனவே மூணு மணி நேரம் போய் நான் காவல் நிலையத்தில் விளக்கம் அழிச்சுட்டேன் அப்போ அதே தான் திருப்பி மறுபடியும் சொல்லணும் சரி அதான் நான் வரணுன்ற இப்போ நீதிமன்றம் வந்து மூணு மாதம் அவகாசம் கொடுத்துருக்கு காலம் கொடுத்துருக்கு அதுக்குள்ளே நீங்கள் வந்து விசாரித்து அதை தாக்கல் செய்யணும் மூணே நாளில் முடிக்கணுங்கிற அந்த அவசரம் அந்த வேகம் காட்ட வேண்டிய தேவை என்ன இருக்குது சரி நான் ஒசூரில் இருக்கிறேன்னு தெரியுது இல்லை உங்கள் காவல்துறை தான் நிற்கிது ஏன்னா இதே மாதிரி ஊடகத்தை சந்திச்சுட்டு இருக்கேன் ஒசூரில் இருக்கிறேன்னு என்ன ஒன்று ஒவ்வொரு நகரமும் உங்களுக்கு தெரியும் அப்போ நீங்கள் இங்கேருந்து பெங்களூரில் போய் அவங்க வீட்டில் போய் அந்த அம்மா வீட்டில் போய் விசாரிச்சுக்கிட்டு வர நீங்கள் என்னை காவல் நிலையத்துக்கு வா வாங்குறீங்க நீங்கள் இங்கே வந்து விசாரிக்கலாம் இல்லை நான் வந்தவொடனே விசாரிக்கலாம் ஓடி போக போகிறது இல்லை அப்படி இருக்கும்போது அவசர அவசரமாக நீங்கள் என் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஊடகம் வந்து நிற்கிது எல்லா தொலைக்காட்சியும் வந்து நிற்கிது இங்கே ஒட்டிட்டீங்க வழக்கு சம்மந்தப்பட்ட காவல்துறை வந்து வளசரவாக்கம் காவல்துறை அது ஒட்டிடுது ஒட்டினதை கூட உங்க வேலை முடிஞ்சிருது இப்போ நீங்கள் எது கதவில் ஒட்டிகிட்டு போகிறீங்க வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க என் மனைவி இருக்காங்க அவங்கக்கிட்ட கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம் ஏன்னா அலைப்பானை வாங்கும்போது கையில் தின்னும் நீங்கள் ஒட்டிட்டு போனால் நாங்கள் கையில் தின்றது இடலை அப்போ அது தேவையில்லைன்னா அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல நீங்கள் ஒட்டினீங்கன்னா இப்போ எனக்கு பதிலாக கதவு வந்து நே உங்களுக்கு விளக்கம் தருமா எப்படி நீ கதவுல ஒட்டிகிட்டு போறது நோக்கம் என்ன நான் இல்லை தலைமுறை ஆகிட்டேன்னா வேறு எங்கேயும் என்ன தொடர கொள்ள முடியாத தூரத்துக்கு போயிட்டேனா எப்படி ஒட்டிட்டு அப்போ ஒட்டுற இடத்துல எதுக்கு ஊடகம் வருது இவ்வளவு தொலைக்காட்சியில் எதுக்கு அங்கே வந்துச்சு சொல்லுங்கள் எதுக்கு வந்துச்சு எதுக்கு வந்துச்சு ஒட்டிட்டு இல்லை அதோடு வேலை இல்லை அப்போ கிழிக்கிறேன் கிளிக்காமல் போகிறேன் அது என்ன அதை அப்படியே வச்சு இல்லை அப்படி கட்டம் போட்டு பூஜை அறியில் மாட்டிக்கணுமா அலைப்பானைய சம்மனை இது என்னன்னு சொல்லுங்க இது எந்த மாதிரி அணுகுமுறை எதுல நேர்மையா இருந்திருக்க இதுல இவ்வளவு துடிக்கிறப்ப இதுல எந்த மாதிரி அணுகுமுறை நான் வரலைன்னா தான் பரவாயில்ல நான் வந்து ஏற்கனவே விளக்கம் அளிச்சிருக்கேன் மறுபடியும் வருவேன் எதுக்கு இவ்வளவு பதட்டம் அடைகிறீங்க அதுக்கு அங்க இருக்கிறவங்களை அடிச்சு எங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகள் யாரும் இப்படி ஐயா எனக்கு அந்த ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி இருக்காரு அவரும் அவ்வளவு ரொம்ப நல்ல மனிதர் கண்ணியமான மனிதர் நீங்க தான் அடிச்சு போய் நீங்க வளச்சரவாக்கம் காவல் நிலையத்தில் இருக்கிறதுக்கு நீலாங்கரை காவலர் வந்து உதவி ஆய்வாளர் வந்து அந்த ஆய்வாளர் வந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டிய அவசியம் அடிச்சு இழுத்துட்டு போற அளவுக்கு என்ன குற்றம் அதை கிழிச்சது தானே அப்படியே இருக்கணுமா ஆண்டாண்டு காலமா அந்த அந்த கதவுல இருக்கணுமா அது அழைப்பானை நாம் படிக்கவா நாட்டு மக்கள் படிக்கவா சொல்லுங்க தம்பி என்ன நீங்க ஒரு அதிகாரியா உங்க கிட்ட கேக்குறீங்க அழைப்பானை நாம் படிக்க அனுப்புனீங்களா கொண்டு வந்தீங்களா இல்ல நாட்டு மக்கள் படிக்கணும்னு கொண்டு வந்தீங்களா அதுக்கு அது அவ்வளவு பெரிய குற்றம் அது அது கிழிச்சா அடிச்சு இழுத்துட்டு போய் நேர நீ காவல் நிலையத்தும் கொண்டு போல வேற ஒரு இடத்துல ஒரு தடல்ல ஒடிச்சா அடிச்சு அடிச்சு நீ போய் படுத்துக்கிட்ட இது ஒரு இது ஒரு வழக்கமா வச்சுக்கிறாங்க எப்படின்னா இவங்க அடிச்சிருவாங்க இவங்களுக்கு இவரு கையில கீறல் பட்டுருச்சா நீ அடிச்சு காயம் பட்டதுல இவங்க எல்லாருமே என்ன நினைச்சுட்டு இருக்காங்க ஒரு தடவை தேர்தல் வருது பலமுறை முறை ஆட்சிகள் மாறுதுங்கறத மறந்துட்டு இவங்களே அந்த அந்த நாற்காலியில் அப்படியே நிரந்தரமாக பசையை போட்டு ஒட்டின மாதிரி நம்ம கீழே இறங்கவே போறதில்லைங்கிற திமிரில் ஆடுற ஒரு ஆட்டம் இருக்குல்ல அதுதான் அங்கே அது கவனத்தில் வச்சுட்டு விளையாடணும் எல்லாம் விளையாடுறது நீ பயப்படுற ஒருத்தர் சொல்லுங்க நீங்க இத்தனை வழக்கு போட்டிருக்கீங்க ஒவ்வொரு வழக்குக்கும் வந்து நேர் நிற்கிறேன் நம்ம முடிஞ்ச நேரம் ஒரே நேரத்தில் நாலு அலைப்பானைன்னா எங்க போக முடியும் ஒரு ஆள் தானே வராமல் இருந்தால் சொல்லலாம் இப்போ நீ எதுக்காக நீங்க இந்த வேலையை செய்யறீங்க இன்னைக்கு ஒசூர்ல நான் இருக்கேன்னு சரி இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துல எனக்கு பகிரிலே இருக்கலாம் உங்களுக்கு அழைப்பானை அனுப்பியிருக்க எதுக்கு வீட்டில் போய் ஓட்டணும் வீட்டில் யாரு இருக்கான்னு கேட்டுருக்கலாம் என் மனைவி இருக்காங்க என் மனைவி கொடுத்துருங்க அவங்க சட்டம் படிச்சவங்க இந்திய குடிமை பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவங்க நீங்க அவங்க அவங்க கிட்ட கொண்டு கொடுத்துருக்கலாம்ல நீ வந்து கதவுல ஓட்டிட்டு அத கிழிச்சாங்கிறதுக்காக நீலாங்கரை காவலர் அந்த உதவி ஆய்வாளர் வந்து வேக வேகமா இதை வந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டிய தேவை இருக்கு அவர் ஒட்டிட்டு போயிட்டார்ல வளசர வாக்கு காவலர் ஒட்டிட்டு போயிட்டாரு படிச்சிட்டம்ல இந்த மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்கிற தகவல் எனக்கு வந்துருச்சு அப்புறம் அது அதுக்கு அங்க படம் காட்டணுமா அதை வர வர உங்களுக்கு நோக்க என்ன முன்னாடி இதே போன்ற சம்பன் ஜாப்பிர சாதி கணக்குல

இது என்ன இது பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு யார் முதல்ல அந்த பொம்பளை யாரு உன் வா சொல்லிட்டு அது குற்றமாயிருமே ஆயிரம் பேர் ஆயிரத்த சொல்லலாம் விசாரிக்கணும்ல விசாரிக்காம நீ உறுதி பண்ணிட்டு போயிட்டு வந்தீங்கன்னு என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் என்னமோ வயசுக்கு வந்தோடனே குச்சில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பளிச்சு விட்ட மாதிரி கதறிட்டுருக்கு எல்லாரும் என்ன உங்க உங்க மனநிலை என்ன யோ இதே சீமான்யா ஒரு சாதாரண இயக்குனர் அவருக்கு ஒன்றும் மதிப்பு இல்லை படங்களும் இல்லை வீட்டில் இருக்கிறேன் இந்த மாதிரி வழக்க நீ எடுத்து பேசுவேன் நீ ஒரு முழு அதிகாரம் சேர்ந்து இதுக்கு சுத்திரிய ஏன்னா என்னை பார்த்து நீ நடுங்கிட்ட என்னை சமாளிக்க முடியல என்ன செய்யும் தெரியல நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு அரசியலுக்கு உன்னோட என்னோட மோதி ஜெயிக்க முடியல அப்போ அப்பப்போ ஒரு பொம்பளை கொண்டாந்து முன்னாடி முன்னாடி நிறுத்துறேன் தானே வேறு வேற வேறு என்ன காரணத்தில் என்ன என்ன இதில் நடக்குது சொல்லு என்னமோ அப்படியே கல்லூரியில் படிச்சிருந்த பிள்ளைய நான் விருப்பமே இல்லாமல் கடத்திட்டு போய் இந்த கற்படி சுட்ட மாதிரி என்னங்கடா உங்க நாடகம் என்ன பண்ணி என்ன விளையாட்டு பண்றீங்க நாட்டில் இதெல்லாம் என்ன கேட்கறது எதுக்கு பெரிய ஆரை பத்தி பிடிச்சுக்கிறீ இப்ப போய் எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு மகாராஜா எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு அதெல்லாம் பேசல எவ்வளவு திமுறோட இருக்க பாரு என்னை நீ சமாளிக்க முடியல என்னை எதிர்த்து நின்று அரசியல் செய்ய முடியல இவ்வளவு அதிகாரம் படை வளம் ஓட்டுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்காம பத்தாயிரம் ஓட்டு ஒரு தொகுதிக்கு வாங்க முடியுமா வாங்க முடியுமா எதுக்கு பெரிய கட்சி உண்மையிலே பெரிய கட்சி நான் தான் நானா நீங்களா நான் தான் பெரிய தலைவன் ஒரு ரூபா காசு இல்ல ஒரு பிள்ளைகளுக்கும் பின்புலம் இல்ல எளிய பிள்ளைகள் நாங்க ஒரு தொகுதிக்கு இருபத்தி ஆயிரம் பதினஞ்சாயிரம் இருபத்தி எட்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் இப்படி வாக்கு வாங்கி வச்சிருக்கோம் நீங்க நின்னு பாருங்க தனியா முதல் இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர் போடுங்க பாப்போம் திமுக போடுங்க போடுங்க இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் போடுங்க இருநூத்தி முப்பத்தி நாலையும் போடணும் ஆனால் தனியா போடணும் தனியா போடணும் மனச்சான்றுக்கு விரதம்ல ஒரு ரூபா நேர்மையாளர்கள் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்கேன் உங்க அப்பா இருந்து நீங்க உண்மையிலேயே மனச்சான்றுக்கு விரோதம் இல்லாம இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சது உண்மையானால் சத்தியமானால் அதையே சொல்லி வாக்குக்கு காசு கொடுக்காம வாக்கு வாங்கி காட்டணும் என்னைய தாண்டி காட்டணும் இந்த எளிய மகனை நீ வென்று காட்டணும் நீங்களும் ஒரு நீங்களும் இருநூத்தி முப்பத்தி நாலு நானும் இருநூத்தி முப்பத்தி நாலு இருபத்தி தேர்தல கூட்டணி எதுவும் கூடாது உன் கருப்பு சிவப்பு கொடி என் தலைவன் ஏந்தி என் பாட்டன் சோழன் ஏந்தி என் பிடிக்கொடி நான் சண்டை போடுவோம் திராவிடரா தமிழரா போடுவோம் திராவிடரா தமிழரா போடுவோம் கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா மோதுவன் களத்துல ரெண்டே பேர் மற்ற கட்சிகள் இருக்கட்டும் நம்ம ரெண்டு பேருக்கும் போட்டி நின்று ஆனா வாக்கு காசு கொடுக்காது நான் வாட்சிக்கு வரல எனக்கு சாதனை ஒன்னும் நான் வந்தா என் மக்கள்கிட்ட சொல்ல முடியுது நீ வந்திருக்கீங்க செஞ்சிருக்கீங்க உங்களை மாதிரி உங்க அப்பா முதலமைச்சர் அப்படி நான் வந்தவன் இல்ல சாதாரண விவசாய மகன் எனக்கு ஒண்ணும் கிடையாது மக்களிடம் இருந்து மக்களின் துயர துன்பங்களை சுமந்து மக்களுக்காக வந்த மகன் என்னை சமாளிக்க முடியல ஒன்றுமே பண்ண முடியாது நீங்கள் எத்தனை வழக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அஞ்சு ஆள் கிடையாது பயப்படுற ஆள் கிடையாது இந்த சும்மா குண்டு வீசுறது பெட்ரோல் குண்டு நிஜம் குண்டு வீசும்போது ஊடறுத்து போய் அந்த தலைவனை சந்தித்து வந்தவன் நான் யானை கிட்ட வந்து எல்லாம் விட்டுறணும் வருவேன்னா வருவேன் பதினொரு மணிக்கு வந்தேன் முடியாது நான் போது தான் வருவேன் என்ன அப்படி எந்த இடத்துல நேரமே நின்று நீங்கள் எல்லாம் விசாரிச்சு முடிச்சிருக்கீங்க தம்பி ஆங்ஸ்டாம் கொலையில் எத்தனை வருஷம் எத்தனை மாதமாக விசாரிக்கிறேன் மூணு பேரை சுட்டா ஏன் சுப்டான்னு கேட்டா விளக்கு இருக்க விளக்கு இருக்கா கொலை செஞ்சவன கைது பண்ணி வண்டியில் ஏற்றியதே இருக்கல ஏன் செஞ்சான் யார் சொல்லி செஞ்சான்னு ஏன் அவன் அவனுடைய வாக்குமூலம் வழியில் வரல ஏன் வரல ஞானசேகரன் ஒரே ஆள் தான் அந்த பாலியல் அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டாரா அப்ப அந்த சாருக்கு அந்த சார் அப்படிங்கிறது எந்த சார் எந்த சார் அப்போ உங்களுக்கு தேவைன்னா ஒன்னு செய்வீங்க ஆனால் நீங்கள் எல்லாரும் கவனத்தில் வச்சுக்கிறோங்க இந்த அதிகாரம் நிலையானதுன்னு நினச்சி வேலைகளை செய்யாதீங்க சக்கரம் வரலாறுங்கும் சுழன்று கொண்டு தான் இருக்குது பார்த்துக்கிறேன் காவல் ஆய்வாளர் பின்புலம் வந்து ராஜீவ்காந்தி படுகொலைப்பா அவர் தந்தை வீட்டில் அவருடைய மகன் தான் இவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்புலம் இருக்கு அதை எப்படி பார்க்குறீங்க இல்லை அதனால அதெல்லாம் நான் பார்க்கல அவரே எனக்கு தெரியும் எங்கள் அண்ணன் எஸ்எஸ்பியாக இருக்கும்போது சந்திரசேகர் அவர் அவர் வீட்டில் அவர் அவர் கீழே அவர் பணி செய்யும்போது பலமுறை பார்த்துருக்கேன் இதே பல தடவை இந்த முதலப்பா எங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பு நின்னவர் தானே இப்போ எல்லாரோட நல்லா பேசுகிறவர் தான் திடீர்னு அவருக்கு ஏதோ ஒரு ஆவேசம் வந்து அவர் ஏதோ இயங்குறாரு அவங்க அப்பா இறந்ததுக்கு அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது ராஜீவ்காந்தி இறந்ததில் உங்களுக்கு இவ்வளோ வழி இருக்குன்னா ராஜீவ்காந்தி ஆலை நாங்கள் ரெண்டாயிரம் இருபதுல இருபதனாயிரம் பேர் இரு முப்பதனாயிரம் பேர் இறந்துருக்கோம் அதையெல்லாம் யாருக்குமே உங்களுக்கு தெரியுமா தெரியாது அதுக்கு நீங்கள் வாங்குறீங்களா அதையெல்லாம் பேசுங்க எல்லாத்தையும் பேசுங்க தர்மம்னா நியாயம்னா உண்மைன்னா எல்லாத்தையும் பேசணும் ஒரு நாட்டின் படையை அனுப்பி பாதுகாக்க போறேன்னு சொல்லிவிட்டு என் மக்களை கொண்டு குவிச்ச கொடிய படையை அனுப்பிய தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா ராஜீவ்காந்தி அவர்கள் நீங்கள் பேச யார் இல்லைன்னு நினைக்கிறீங்க ஒரு மகன் நான் இருக்கேன் என்னை சுற்றி பல லட்சக்கணக்கான படை இருக்குது சும்மா இதெல்லாம் நாங்கள் வந்து விட்டு அப்படி சின்ன பயில தைக்காதீங்க அதிகபட்சம் நீ என்ன பண்ணிடுவேன் என்னை என்னை வளர்த்த தலைவனு சாக துணிஞ்சிரு எல்லாம் சொல்லி தான் அனுப்பியிருக்காப்புல அதுக்கெலாம் பயப்படறால் கிடையாது அதிகபட்சம் நீ ஜெயிலில் போடலாம் போடு உங்கள் அப்பா போட்டவர் தானேங்க போட்டவர் தானே ஒரு ஆண்டுக்கு மேலே போட்டார் தொடர்ச்சியாக போட்டார் பயந்த மாதிரி தெரியுதா சொல்லு பயந்த மாதிரி தெரியுதா இல்லை பயப்படுற மாதிரி தெரியுதா வழக்கு அது என்ன நான் பார்க்காத வழக்கா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களே அதிக வழக்கு வாங்கின மகன் நான் தான் எனக்கு முன்னாடி அண்ணன் நக்கீரன் கோபால் இருந்தார் அவர் அரசியல் இல்லை இப்போ அவரை நான் மிந்தி போயிட்டேன் அவர் இரநூறு வச்சுருந்தார் இப்போ நான் இரநூத்தி முப்பதுக்கு மேலே போயிட்டேன் நீங்கள் பெரியார பேசிட்டார் அப்படின்னு ஒரு வழக்கு கொண்டு வரீங்க நான் கேட்குறதுக்கு தான் இங்கே பதவி சொல்கிறோம் மொழிப்பொரியருடைய தினத்தை நீங்கள் கொண்டாடுறீங்களா இல்லையா இப்போ புதுசாக வீர வணக்கம் வீர வணக்கம்லாம் சொன்னீங்களா இல்லையா மொழிப்பொரியர்களுக்கு இந்தி மொழி திணிப்பினால் என்னுயிரும் தமிழ் மொழி இறந்து விடுமோ என்று போராடிய போராடி உயிர் நீத்த வீரமரவர்களுக்கு வணக்கம் செலுத்துறீங்க அதை நான் வரவேற்கிறேன் ஆனால் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களை எல்லாம் இந்த சு துப்பாக்கி எதுக்கு வச்சிருக்கு போலீஸு சுட்டு கொல்லுங்க நாள் காளிப்பயல்களை சுட்டு கொன்னிங்கன்னா கலவர அடங்கிரும்னு சொன்ன பெருமன் யாரு ஐயா பெரியார் முத முதலா தமிழ்நாட்டில் இந்தி பள்ளிக்கூடத்தை திறந்த மகாத்மா யார் தம்பி அது பெரியார் இப்போ நீங்க ஒன்று இவர தலைவராக வச்சுக்கிறீங்க போராடி சத்த எங்களை மொழியாக எங்களுக்கு ஒரு வணக்கம் செஞ்சுக்கிறீங்க இதுதான் அற்ப ஓட்டுக்காக வாக்குக்காக போடுற கேவலமான நாடகங்கிற ஒன்னு நில்லு ஒன்னு இல்லைன்னா இங்கே இல்லை கேக்குற பதில் இருக்காது இருக்கணும்ல நீங்க மொழி அழிந்தால் இனம் இனம் அழிந்துடும் மொழி அழிந்தால் அப்புறம் கலை இலக்கியம் பண்பாடு அடையாளம்லாம் இனம் அழிஞ்சிட்டா அதுக்கப்புறம் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன மொழி அழிந்தால் கலை இலக்கியம் பண்பாடு அடையாளம் எல்லாம் அழிஞ்சிரும் அழிந்தால் இனம் அழிஞ்சிரும் அதுதான் கடைசி அப்ப அந்த இனம் அழிஞ்சிரும் தெரியும்ல இந்த மொழி சனியன் இதை விட்டு ஒழியுங்கள் அப்படின்னு சொன்னா அதை ஏற்கிறீங்களா அதுக்குறீங்களா நீங்க தான் சொல்றீங்க மொழி அழிஞ்சா இனம் அழிஞ்சிரும்டா எதுவுமே இருக்காது அந்த மொழியை அழிங்கன்னா இன அது அதை சொன்னவரை தலைவராக இருக்கிற நீங்கள் எப்படி எப்படி அப்புறம் தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஒண்ணு இது உண்மையா இல்ல அழிக்க சொன்னவரை தலைவராக இருக்கிறது உண்மையா இத கேள்வி கேட்டா இதுக்கு விளக்கம் தான் சொல்லணும் ஆ இழிவா பேசிட்டாரு போடுறா வழக்கன்னு போட்டா அதுக்கெல்லாம் பயப்படுறாளா நீ நானு வாய்ப்புகள் நீங்க எனக்கு வசதியான தான் ஆஜராக முடியும் எட்டாம் தேதி வரைக்கும் எனக்கு வேலை இருக்கு எட்டாம் தேதி இரண்டாம் தேதி போராட்டம் இப்ப நாளைக்கு போயிருந்து நாளைக்கு கிளம்புனாதான் நான் ரெண்டாம் தேதி தென்காசியில போராட்டம் அப்ப திருப்பி ஒவ்வொரு இதுவும் நம் குறிச்சிட்டேன் சோருட்டிலாம் ஒட்டிட்டோம் அதுல பின்னடைய முடியாது ரொம்ப காவல்துறை விரும்புனா வேணா போய் நேர் அதையே தான் சொல்லணும் அப்ப அந்த காலத்துல என்ன நடந்ததுன்னா அதே கதை தான் சொல்லணும் இருக்காப்பா போவேன் போய் இப்ப கலந்தாய்வு முடிச்சுட்டு போய் இறங்கி முடிவு போவேன் ரொம்ப ஆர்வப்படுறாங்கல்ல ஆமாம் அவங்க என்னை அவ்வளவு மதிப்பில் அந்த அந்த பொ அந்த பொம்பளை கொடுத்த மரியாதை நமக்கு இல்லை நாட்டில் ஏன்னா அது தேடி போய் வீட்டில் போய் அம்மா தாயே அப்படின்னு கேட்பாங்க நம்ம நம்ம அப்படி இல்லை அப்படி இல்லை அதனால நம்மளை காவல் நிலையத்துக்கு வர சொல்லிதான் விசாரிப்பாங்க போவேன் போய் எப்படி நம்ம போய் இறங்க எப்படி ஆறு ஆறாயிரம் ஆறு மணியும் போல போவேன் உறுதியாக போவேன் அந்த நேருக்கு சந்திக்க தான் நானும் கூப்பிடுறேன் வர சொல்லுங்க அப்படின்னா அவங்கள வர சொல்லிட்டு என்னை கூப்பிடணும் அவங்க வர சொல்லிட்டு கூப்பிடணும் எங்க ஆட்கள் சந்திக்கனும் இல்லை சந்திக்க வாங்கன்னு அவங்க கூப்பிட்டுருக்காங்க அதுக்கப்புறம் இவங்க அவங்க தொடர்புகே வரலாறு இரண்டு கோடி ரூபாய் வரை கொடுக்க தயார் அப்படிங்கிற மாதிரி பரவாயில்லை நடிகைக்கு வேண்டியது நீங்க திருமணம் ஆயிருச்சு ஏழு முறை கருக்கிருச்சு அப்படிலாம் ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கருக்கழைச்ச சாதனை தான் இருப்பேன் சிறையில இருந்துகிட்டே கலைக்கிற கலைக்கிறாள் நானா தான் இருப்பேன் அதுக்கப்புறம் திருமணம் ஆயிடுச்சுன்னா நீங்க திருமணம் ஆனதுக்கான சான்றிதழை காட்டணும் முத முதலா நீங்க அழிச்ச புகார்ல எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லலையே இரண்டாவது புகார்லயும் சொல்லலையே திருமணமான அதுக்கான படங்கள் அதுக்கான இதெல்லாம் காட்டியிருக்கணும் அப்படின்னா எனக்கு திருமணம் ஆகும்போது அதை வெளியிட்டு தடுத்துருக்கணும் எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க மறுபடியும் ஒரு திருமணம் ஆகல இதுலேருந்து நீங்கள் இதையே யாருமே கேட்க மாட்டீங்க என்ற கேட்குறீங்க உங்களுக்கு இது ஒரு சுவாரஸ்ய கதையாக இருக்குது ரசிக்க ஒரு கதை அப்ப நான் நான் செய்யறதை தப்பு நினைக்கிறேன் அப்போ நானும் இனிமே ஒரு ஆடியோ வெளியிடுறேன் ஏங்க நீங்கள் தான் அவர் தராரு அவங்க பல ரூபாய்களை லட்சக்கணக்கான ரூபாய்கள் நகைகளை எனக்கு கொடுத்துட்டதான் சொல்லிதான் சொல்றீங்க நீங்கள் அப்புறம் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறேன்னு சொல்கிறீங்க நானே தெற்கோடியில் நீங்கிட்டு இருக்கீங்க எனக்கு எங்கிட்ட ரெண்டு கோடி இருக்குது அதாவது அவங்க வந்து என்னென்னா ஒரு காலக்கட்டத்தை எங்களுக்கு ரொம்ப தொடர் இதாயிருச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு சாக போகிறோம் அப்படின்னு எனக்கு எங்கள் வீட்டில் வேலை செஞ்ச ஒரு பையன் அந்த காலம் வேலை செஞ்சவனை பிடிச்சி அழுது அழுது இது பண்ணி அந்த குரல் செய்தி கேட்டவனே சரி இப்போ எதா கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன் சாகப்போகிற எங்களுக்கு மாதம் மாதம் அந்த குரல் செய்தி அப்புறம் தான் வெளியிடுறேன் பாருங்களேன் அதை கேட்டால் நீங்கள் கூட கசு விடுப்பீங்க உதவின்னு கேட்கும்போது கொடுத்து தொலைக்கிறதா அது அவங்களுக்கு நமக்கு எந்த தொடரும் இல்லை கேட்டவனும் சரி கொடுத்தோம் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஏதோ தம்பிங்க கொடுத்து உதவிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எதாது உதவிடுங்கன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் திருப்பி வந்து தான் அந்த மறுபடி மருமணு சார் ஈரோடு எடுக்கிறதுல பெரியார் பற்றி பேசினாலும் அவங்களுக்கு ஒரு சம்மன் வந்து இன்னைக்கு கொடுக்கறத அவங்க தகவல் முடியும் அது புதுசிலையை வேண்டியதான் அது நிறைய வழக்கு போட்டிருக்காங்கல்ல அதில் அது ஒன்று ஏற்கனவே கொடுத்துருக்காங்க இருந்தாலும் மறுபடி ஏன் கொடுத்து சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க என்னை பார்க்க அவ்வளோ அவசரப்படுறாங்க அதுக்காக மறுபடியும் வருது ஒரு சும்மா ஒரு அவங்க எங்ககிட்டயா மோதிரணி நாங்கள் என்ன பண்ணுறோம் பார் அப்படின்னு அதான் திரும்ப திரும்ப சொல்றேன் இந்த அதிகாரம் உங்களுக்கு மட்டுமானது அல்ல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வர ஒரு முறை தேர்தல் வருது ஆட்சிகள் மாறி மாறி வருது மனசுல வச்சுக்கிட்டு ஆட்டத்தை ஆடுங்கன்னு சொல்றேன்